ஆண்டவர் தான் இருக்கிறதுல யுத்தம் பண்ணுகிற ரொம்ப ரொம்ப பெரிய தேவன். அல்லேலூயா. மோசே பிறந்த பிறகு ஆமென், அந்த பார்வோன் என்ன பண்ணிட்டான், பிறக்கிற ஆண் குழந்தைகள் எல்லாம் நதியில போட்டு கொலை செய்யும்படி தன்னுடைய சொந்த ஜனங்களுக்கே அவன் அதிகாரம் கொடுத்துட்டான். அதிகாரம் உள்ளவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கல, எகிப்தியர் எல்லாருக்கும் என்ன பண்ணிட்டான், அதிகாரம் கொடுத்துட்டான். ஒரு குழந்தை பிறக்குதா, அது ஆண் குழந்தையா இருக்குதா, நதியில போட்டு கொல்ல எத்தனையோ குழந்தை மரிச்சுது. மோசே, அதனால தான் மோசே தாய் அவங்க என்ன பண்ணாங்க, பயந்துன்னு ஒரு கூடையில் வச்சு அனுப்பும் போது தான் பார்வோனுடைய குமாரத்துக்கிட்ட போது மறுபடியும் அந்த சொந்த தாய்க்கு வந்து அவர் பார்வோன் வீட்டில் வளர்றதை பார்க்கிறோம். எத்தனையோ பிள்ளைகளை மரித்து விட்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கும் போது கூட ஏரோதுனால அநேக குழந்தைகள், சிறு பிள்ளைகள் கொலை செய்யப்பட்டார்கள் என்று வேதம் மத்தேயுல போடப்பட்டு இருக்கிறது. அப்ப எந்த மோசே பிறக்கும் பொழுது எத்தனையோ குழந்தைகள் அவன் தண்ணியில போட்டு அவர்களை சாகடிச்சது போல அந்த நியாய தீர்ப்பு ஆண்டவர் கிட்டத்தட்ட இவர் ஒரு 40-80 வயசாவது, கிட்டத்தட்ட அவர் 80 வயசுல ஊழியத்தை அழைக்கிறாரு. 80 வருஷம் கழிச்சு பார்வோன் சேனைகளை இவர்களுக்கு ரெண்டு செங்கடல் இரண்டாக பிளந்து இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தர் அந்த கடலை கடக்க செய்தார். ஆனால் இஸ்ரேல் எகிப்தியரையோ கர்த்தர் மூழ்க செய்தார். எந்த தண்ணீர்னால ஜனங்களை சிறு குழந்தைகளை அவர்கள் அழித்தார்களோ அதே தண்ணீர்னால கர்த்தர் யுத்தத்தில் வல்லவராய் இருக்கிறார். அங்க யுத்தத்தில் அவர் என்ன பண்ணாரு, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணினார், அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். கரங்களை தட்டி மையம் பார்த்துங்க. அல்லேலூயா. காலங்கள் கடக்கலாம், வருஷங்கள் கடக்கலாம், உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. உன்னோடு கூட போராடிகளை தேடி காணாது இருப்பீங்க. ஆண்டவர் யுத்தம் பண்ணார் என்றால் சத்தமின்றி ரத்தமின்றி கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. ஆனால் நம்மளுடைய சத்தம் அதிகமாக இருக்கணும், ஜப சத்தம் அதிகமாக இருக்க வேண்டும். நம்மளுடைய ஜப சத்தம், துதி சத்தம் அதிகமாக இருக்கும் பொழுது அவர் சத்தமின்றி ரத்தமின்றி கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பார். எந்த தண்ணீர்னால அவர்கள் மூழ்கடிச்சாங்களோ, எத்தனையோ பிள்ளைகள் தண்ணீரால கை குழந்தை, பச்சை குழந்தை என்ன ஆயிடுச்சு, தண்ணியில் போட்டு மூக்க அடைச்சி தண்ணீர் உள்ளே போயிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த குழந்தைங்க எத்தனை பிள்ளைகள் இறந்து விட்டது. அந்த நியாய தீர்ப்பை கர்த்தர் செய்தார். இந்த மோசே பிறக்கும் பொழுது ஆமென், எத்தனையோ மோசே கூட பிறந்த எல்லா பிள்ளைகளும் அழிந்து விட்டது, தண்ணியில் மூழ்கி அடிச்சாங்க. வேதம் சொல்லுகிறது, யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல போடும் பொழுது என்ன நடந்தது பாருங்க. இவ்விதமாக கர்த்தர் அந்த நாளில் இஸ்ரவேலை எகிப்தின் கைக்கு தப்பித்து ரட்சித்தார். கடற்கரையிலே எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேலர்கள் கண்டார்கள்.
இஸ்ரவேலர்கள் கண்டார்கள். ஆமென். இவர்களுடைய சொந்த பிள்ளைகளை மரிக்கிறது இவர்களுடைய கண்களை கண்டார்கள். கிட்டத்தட்ட 80 வருஷம் கழிச்சு கர்த்தர் அங்கு யுத்தம் பண்ணுகிறது நாம் பார்க்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் காலங்கள் கடந்து கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நடந்து கொண்டு இருக்கிறதே, இந்த சூழ்நிலைகள் இப்படி இருந்து கொண்டு இருக்கிறதே, எனக்காக யாருப்பா பரிந்து பேசுவாங்க, எனக்காக யாருப்பா யுத்தம் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைத்து கொண்டு வந்திருக்கலாம். ஏற்ற காலங்கள் வரும்பொழுது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்களை ரட்சித்து உங்களை மீட்டெடுத்து எதிரிகள் கையில் கர்த்தர் உங்களை ரட்சிக்கிற தேவனாகவே இருக்கிறார். உங்களோடு கூட போராடினவர்கள் நீங்கள் தேடியும் காணாதிருப்பீங்க. நீங்கள் உங்களோடு கூட போராடின வியாதி நீங்கள் தேடியும் காணாதிருப்பீங்க. உங்களோடு கூட போராடின மனிதர்கள் நீங்கள் தேடி காணாதிருப்பீங்க. உங்களோடு கூட போராடின போராட்டங்கள் கஷ்டங்கள் நீங்கள் தேடி காணாதிருப்பீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி இருக்கிறார், யுத்தம் பண்ணுவார். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, உங்கள் காலை தள்ளாடுவதும் இல்லை. கரங்களை தட்டி மையப்படுத்துங்க. அல்லேலூயா. அதுக்கப்புறம் செங்கடலாம் தாண்டி வந்துட்டாங்க. அந்த பிரேதம் அந்த எகிப்தியர் நிறைய பேர் செத்து கிடக்கிறத பார்க்குறாங்க. அது யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் படிச்சுன்னு வந்தீங்கன்னா அங்கே ஒரு புகழ்ந்து கர்த்தரை புகழ்ந்து பாடினார்கள். குறிப்பாக 3ஆவது வசனம் படித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம், கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எல்லாம் சொல்லுங்க, கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர்.